Prabanja Sakthi TV.
Video 54. கடமை மாத இதழ் ஜூன் 2007. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி, Spiritual experience, the Chandogya Upanishad Mahavakya Tat Tvam Asi, that you are, shows that the reality behind the entire creation is the same as the self within the individual.
பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள உண்மை ஒரு மனிதனின் ஆத்மாவுக்குள் ஒளிந்து கிடக்கிறது என்று சொன்ன இந்து மதம் ஏன் மனிதனின் தன்னம்பிக்கையை வளர்க்கவில்லை?
செய்தி, Now, Naomi Campbell's garbage shift, the supermodel Miss Campbell, 36, during the anger management course, would be asked to clean toilets if they are dirty by the New York Sanitation Department for 1 week. This is part of her punishment for throwing a mobile phone at her housemate who needed 4 stitches to the head.
கோபத்தில் சீறும் பெண்கள் அடுத்த வீட்டு கழிவறையை சுத்தம் செய்ய தயாராக இருக்கட்டும்.
செய்தி, Awesome Australia, there is no real challenger to Australia's superpower status in ODI as well as Test cricket. Australia, now a four-time champion, has not been beaten in a World Cup encounter since 1999.
Weather and cricket are unpredictable என்ற ஆங்கிலேயர் கூற்றை பொய்யாக்கிய ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணிக்கு பாராட்டுகள்.
செய்தி, curbing inflation not at cost of growth. Indians must be willing to swallow some bitter medicine for the sake of economic growth, according to Finance Minister P.U. Chidambaram.
The RBI can't control the price of tomatoes, he said.
தக்காளி விலை மட்டும் ஏறினால் சாப்பாட்டில் தக்காளியை குறைத்து கொள்ளலாம். எல்லா பொருட்களும் விலை ஏறினால் அடுத்த பொது தேர்தல் முடிவு காங்கிரசுக்கு பிட்டர் மெடிசினாக இருக்கும்.
செய்தி: PMK to strive for Tamil at all levels. The Pattali Makkal Katchi will strive hard to make Tamil the medium of instruction in all professional courses, especially medicine. The party will not deviate from its cardinal principle of Tamil in all fields at all levels, said its founder S. Ramadoss.
Tamil Nadu அரசியல் ரீதியாக தனித்து இயங்க முடியும் என்றால் தமிழர்கள் தமிழை மட்டும் வைத்துக்கொண்டு முன்னேற முடியும்.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால், அதிகாரம் 5, இல்வாழ்க்கை. குறள்: துறந்தார்க்கும் துவ்வா தவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. பொருள்: துறந்தவர்க்கும் வறியவர்க்கும் தன் குடும்பத்தில் இறந்தவர்களுக்கும் இல்லறம் மேற்கொண்டு வாழ்கின்றவன் துணையாவான்.
இந்த உலகம் முழுவதும் குடும்ப வாழ்க்கை வாழ்பவனை நம்பித்தான் இருக்கிறது என்ற கருத்தை 10 தடவை சொல்வதற்கு பதிலாக திருவள்ளுவர் 10 குறளில் சொல்லியிருக்கிறார்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் குறைகள். இந்து மதம் உருவாக்கி கொடுத்த குடும்பம் என்ற அமைப்பும் அதன் மீது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படும் ஈடுபாடும் பெருமைக்குரியவைதான். ஆனால் குடும்பம் என்ற அமைப்பும் அதில் மனிதர்கள் காட்டும் ஈடுபாடும் சமூகத்திற்கு பெரிய பலவீனங்கள் ஆகிவிட்டன. நான் சம்பாதிப்பது எல்லாம் என் மனைவியும் மக்களும் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் சமூகத்திற்கு நல்லதல்ல. அடுத்த குடும்பத்திற்கு சொந்தமானதை திருடக்கூடாது என்பதில் வைராக்கியத்துடன் நடப்பவர்கள் எல்லா குடும்பத்திற்கும் சொந்தமான பொது சொத்தை திருட தயங்குவதில்லை. என் குடும்பத்திற்கு செய்ய வேண்டியது எல்லாம் செய்துவிட்டேன், இனி ஏன் உழைக்க வேண்டும் என்று மனிதனை சோம்பேறியாக்குவது குடும்பம் என்ற அமைப்பு. குடும்பம் சமூகத்திற்கு படிக்கல்லாக இருக்க வேண்டும். சராசரி இந்துக்களின் குடும்பம் சமூகத்திற்கு முட்டுக்கட்டையாகிவிட்டதே.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
திராவிட இன மக்கள் சிந்து சமவெளியில் குடியேறுவதற்கு முன்பே தென்கிழக்கு ஆசியாவிலிருந்தும் ஆப்பிரிக்காவிலிருந்தும் இடம்பெயர்ந்து வந்த நீக்ராய்டு இன மக்கள் தென்னிந்தியாவில் குடியேறியிருக்க வேண்டும். தமிழ்நாட்டிலும் தென்னிந்தியாவிலும் தற்போது வாழும் நீக்ராய்டு இன மக்களின் மூதாதையர்கள் இவர்களே. கிமு 400ஆம் ஆண்டு வாக்கில்தான் ஆரியர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தார்கள். இந்து மத சட்டங்களுக்கு முழு வடிவம் கொடுத்த மனு ஆரியவர்த்தம் என்று அழைக்கப்பட்ட பகுதிக்கு விந்திய மலையை தெற்கு எல்லையாக வரையறுத்தான். விந்திய மலைக்கு தெற்கே உள்ள பகுதியை மனு சபிக்கப்பட்ட நாடாகவே கருதினான்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. ஆப்பிரிக்கா அட்லஸ் மலையின் தெற்கே தேநீர் கிண்ணத்தை போன்ற வடிவில் நிலப்பரப்பாக விரிந்து கிடக்கிறது. பூமியின் மேற்பரப்பு தட்டையாக இருப்பதுடன் சில இடங்களில் பாலைவனமாகவும், சில இடங்களில் அடர்த்தியான காடாகவும், மீதி இடங்களில் திறந்த புல்வெளியாகவும் காணப்படுகிறது. பல கோடி வருடங்களுக்கு முன் பூமியின் தென்பாகம் கோண்டுவானா என்று அழைக்கப்பட்டது. டெத்திஸ் என்ற கடல் இந்த பகுதியை பூமியின் வடபகுதியிலிருந்து பிரித்தது. ஜுராசிக் காலம் என்று அழைக்கப்படும் நாட்களில் இன்றிலிருந்து 19 கோடி முதல் 13 கோடி ஆண்டுகள் வரை பூமியின் தென்பகுதி ஆஸ்திரேலியா, இந்தியா, ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா ஆகிய பகுதிகளாக உடைந்தது.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. Before words beginning with a vowel sound, an is used. Example, an enemy, an island. Before words beginning with a consonant sound, a is used. A horse, a university. Before words beginning with the silent H sound, an is used. An hour, an honest man. Be a man of quotations. Action may not always bring happiness, but there is no happiness without action. The best way to beat competition is to serve your customer better. The human mind is like a parachute. It only works when it is open.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். கே நீச்சே, கே நீச்சே கீழே, கே ஊப்பர், கே ஊப்பர் மேலே, கே அந்தர், கே அந்தர் உள்ளே, கே சாமனே, கே சாமனே முன்னால், கே பாஸ், கே பாஸ் அருகில். வாக்கியம் உச்சரிப்பு அண்ட் பொருள். पेड़ के नीचे लड़के खेलते हैं. पेड़ के नीचे लड़के खेलते हैं. மரத்தின் கீழ் சிறுவர்கள் விளையாடுகிறார்கள். छत के ऊपर एक बंदर है. छत के ऊपर एक बंदर है. கூரையின் மேல் ஒரு குரங்கு இருக்கிறது. कमरे के अंदर आओ. कमरे के अंदर आओ. அறைக்கு உள்ளே வா. स्कूल के पास एक तालाब है. स्कूल के पास एक तालाब है. பள்ளிக்கூடத்திற்கு அருகில் ஒரு குளம் இருக்கிறது. मंदिर के सामने एक बाग है. मंदिर के सामने एक बाग है. கோவிலுக்கு முன்னால் ஒரு தோட்டம் இருக்கிறது.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனத்தில் உள்ள அரசின் வழிகாட்டும் கொள்கைகளின்படி Directive Principles of State Policy தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பொருட்களை சேதம், திருட்டு, அழிவு, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி போன்றவற்றிலிருந்து காப்பது அரசின் கடமை. நீதித்துறையையும் நிர்வாகத்தையும் தனித்தனியே பிரிப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சர்வதேச அமைதியையும் பாதுகாப்பையும் நிலைநாட்ட அரசு ஆவண செய்ய வேண்டும். பல்வேறு நாடுகளுக்கு இடையே நியாயமான கௌரவமான உறவை வளர்க்க இந்திய அரசு முயலும். சர்வதேச சட்டங்கள், உடன்படிக்கைகள் மதிக்கப்படுவதோடு சர்வதேச பிரச்சனைகள் நடுவர் மன்றங்கள் மூலம் தீர்க்கப்படுவதையும் இந்திய அரசு ஊக்குவிக்க வேண்டும்.
அடுத்த தலைப்பு, உன்னையே நீ எண்ணிப்பார்.
கடவுள் இருப்பது உண்மை என்றால் பேய் இருப்பதும் உண்மை. எப்போதும் கடவுளை நினைப்பவர்களை பேய்கள் அண்டுவதில்லை. கெட்ட குணம் படைத்த மனிதனை பேய் பிடித்திருக்கிறது என்றே சொல்லுகிறோம்.
அடுத்த தலைப்பு, காதல் குறிப்புகள்.
ராஜிக்கு திருமணம் நிச்சயமாகிவிட்டது என்று கேள்விப்பட்டவுடன் என் மனம் நிராசை அடைந்தது. அவள் பெருந்தன்மையோடு கொண்டு வந்து கொடுத்த பூந்தியை வாங்கி சாப்பிட்டேன். Congratulations, wish you all the best என்று கூட சொன்னேன். ஆனால் அவள் முகத்தில் மகிழ்ச்சி தெரியவில்லை. பலிக்கடாவின் கலவரம்தான் தென்பட்டது. எப்போதாவது என்னை பார்க்க நேர்ந்தால் கண்களில் காமத்தை கொட்டினாள். துடித்து போய்விட்டேன். இத்தனை ஆசை, இவ்வளவு ஏக்கம் இருந்தும் ஏன் இன்னொருவனுக்கு மனைவியாக சம்மதித்தாள்? நிச்சயமாக யாரும் அவளை மிரட்டி பணிய வைக்கவில்லை. அவள் சம்மதத்துடன் தான் இந்த நிச்சயதார்த்தம் நடந்திருக்கிறது. என் மீது உள்ள காதலை கல்யாணமாக வளர்க்க அவளுக்கு வழி தெரியவில்லை. அவளால் முடியவில்லை. என்னை மறக்கவும் முடியவில்லை. என் காதலுக்காக வந்த திருமண வாய்ப்பை அவள் நழுவ விட விரும்பவும் இல்லை. அவள் நிலை திருபுரம் அல்ல, 90 புறம். அவள் காந்த சக்தியின் வலிமை என்னை தத்தளிக்க வைத்தது. மேனேஜரிடம் என் நிலைமையை வெளிப்படையாக சொன்னேன். ஒரு மாதம் லீவு போடு, எல்லாம் சரியாகிவிடும் என்றார். அவர் சொன்ன மாதிரியே லீவும் போட்டுவிட்டேன். ராஜியின் திருமணம் நடந்தேறியது. ஆனால் திருமண நாள் வரை அதை நிறுத்திவிடலாமா என்ற விபரீத எண்ணம் என் மனதிலே விஸ்வரூபம் எடுத்தது. திருமணத்தை நிறுத்திய பிறகு என்ன செய்வது என்ற கேள்விக்கு என்னிடம் பதில் ஏதும் இல்லை. உயரமாக எழுந்த உணர்ச்சி அலைகள் அப்படியே அடங்கி போய்விட்டன. திருமணமாகி 2 மாதங்கள் கழித்து ராஜி பாடிய சினிமா பாடல் மறக்க முடியாதது. ஒரு புறம் நாயகன், ஒரு புறம் நாயகி, அவள் வாழ்வில் 2 நிலவு. என் இதயத்துக்கு இதமாக இருந்தது. இன்னமும் என்னை காதலிக்கிறாள், அது போதும். அவள் எங்கிருந்தாலும் என்னை காதலித்தால் போதும். காதல் சாகாமல் இருந்தால் போதும்.
அடுத்த தலைப்பு, கவிதை.
கண்ணீர் மனிதனின் மிகப்பெரிய ஆயுதம். கல்லை கனிய வைக்கும் மந்திரம். துப்பாக்கியிலிருந்து குண்டு வராமல் தடுக்கின்ற இரும்பு சுவர் ஏழைக்கு முதலில் கிடைப்பது. தன்னம்பிக்கை இழந்ததும் ஏனையோருக்கு கை கொடுக்கும் ஒரே அஸ்திரம். மிட்டாய் வாங்க குழந்தைக்கு ஆசை. அழுவேன் என்று மிரட்டினால் அம்மா காசு தேடி வரும். மாமியாரை அடக்க வேண்டும். கணவன் மசிய வேண்டும். மசிய வைப்பது மனைவியின் கண்ணீர்.
படிக்காவிட்டால் பிரம்பை தூக்கும் ஆசிரியர் கோபம் தணிப்பது மாணவர் கண்ணீர். இல்லை என்று சொன்ன எஜமான் பையில் பணம் தேடுவது வேலைக்காரன் கண்ணீர் கண்டு. வெயிலில் வெடித்த பூமி, வாடிப்போன செடிகொடிகள் அழுவதற்கு கண்ணீர் கூட இல்லை. கவலைப்படாதே, நான் அழுகிறேன் என்று மேகம் கண்ணீர் சிந்த பூமி எங்கும் பூத்து குலுங்கும். எல்லாம் கொடுக்கும் கண்ணீர் இருக்க எதுவும் இல்லை என புலம்பும் ஓ விந்தை மனிதனே, அழவேண்டிய இடத்தில் அழு.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம். சமூகம் தனி மனிதனுக்கு கொடுத்த பதவிக்கு, ஆஸ்திக்கு, சுகத்திற்கு தன் பங்கை எதிர்பார்க்கிறது. தராத மனிதர்களிடம் சட்டம் என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி மிரட்டியும் வாங்குகிறது. தவறில்லை. உழைக்கும் போது சமூகத்தை மதிப்பவர்கள் உழைப்புக்கு பலன் கிடைத்ததும் சமூகத்தை மறந்து விடுகிறார்கள், மதிக்க தவறி விடுகிறார்கள். அதனால்தான் கடையில் ஒரு பொருளை விற்கும் போதே விற்பனை வரி என்ற பெயரில் சமூகம் அல்லது சமூகத்தால் உருவாக்கப்பட்ட அரசாங்கம் தனக்கு வரவேண்டியதை வசூல் செய்து விடுகிறது. நாட்டிலுள்ள அனைவரும் தங்களுடைய வருமான வரியை, சொத்து வரியை ஒழுங்காக செலுத்தினால் நாட்டின் பல தேவைகளை பூர்த்தி செய்ய பணம் கிடைத்துவிடும். இது நான் உழைத்து சம்பாதித்த பணம், நான் ஏன் இந்த பணத்திற்கு அரசாங்கத்திடம் வரி செலுத்த வேண்டும்? அப்படியே செலுத்தினாலும் அரசாங்கம் எனக்கு மாலை போட்டு மரியாதை செய்து கௌரவிக்கப் போகிறதா என்று கேட்பவர்களைத்தான் பார்க்கிறோம். சமூகம் ஒருவனுடைய உழைப்புக்கு கூலி கொடுக்கும் போதே அதில் தன் பங்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். மனிதன் தானே விருப்பப்பட்டு தருவான் என்று எதிர்பார்த்தால் போராட்டம்தான் மிஞ்சும். ஒவ்வொரு மனிதனும் இயற்கையில் தனியாக இந்த உலகத்தை அனுபவிக்க ஆசைப்படுகிறான். சமூக உணர்வு செயற்கையாக அவன் மீது திணிக்கப்பட்டது. அதனால்தான் அவன் முடிந்தவரை சமூகத்தை ஏமாற்ற நினைக்கிறான்.
பாலா சார், இதோ என்னுடைய 3 கேள்விகள். கேள்வி 1. அண்ணா திமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே நடக்கும் மோதல் பற்றி உங்கள் கருத்து என்ன?
காலஞ்சென்ற முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உடன்பிறவா சகோதரி VK சசிகலாவின் பேச்சை கேட்டு செங்கோட்டையன் தன் தலையில் தானே மண்ணை கொட்டி கொண்டார்.
கேள்வி 2. 10 பேருக்கு தலைவனாக விரும்பும் ஒருவனிடம் என்ன இருக்க வேண்டும்?
அந்த 10 பேருக்கும் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் கொடுக்கும் அளவுக்கு பணம் இருக்க வேண்டும்.
கேள்வி 3. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் என்ற பாடலை பாடுவீர்களா?
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்காரமயிலாட தோட்டம் உண்டு. சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்காரமயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.